நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது நுட்பம் கவிதை இணைய இதழின் நுட்பம் பாட்காஸ்ட்.
கவிதைகளும் வாசிப்பும் ரேவா. கவிதையின் தலைப்பு பிறர் அசைய. ஒரு விலைமதித்தல் விற்று தீர்க்கும் உயரத்தின் மேல் பிம்பம் பார்த்து நொறுங்குகிறது அலைமோதும் தொடுதலின் கணம் தாளா பாதரசம். சொல்வதை சட்டென்று சொல். ஒரு கிளை முறிவுக்கு பக்கத்தில் நிற்கையில் சடசடக்கும் கனவுச் சுள்ளிகள் அடைகாத்து வைக்கும் அவ்வுயிரதிர பிறள வேண்டும் பட்டென்று. கவிதையின் தலைப்பு தவித்தடங்கும் பாவனை மேல். நிற்பதற்கு எங்கும் நிழலில்லை. பழகிவிட்ட குற்றச்சாட்டை பகடி செய்கிறது அறையின் தனிமை. தங்கிக் கொண்டிருக்கும் வெறுமை தர மறுக்கும் காற்றை ஈடு செய்ய எங்கு இருக்கிறது கரம்? தட்டத் திறக்கும் விலாசங்கள் இல்லை எவரிடமும். தொலைத்த நடைமேடை ஒரு பாசாங்கு. பாவனைகள் தரிக்கும் முகம் பழிக்கு உடன் நிற்கும் அதிகாரம். அப்பப்பா, இவ்வுலகம் தேர்ந்த சகுனிகளின் கூடாரம். தன் செயல் தவறும் விளைவில் தப்புகள் பிறர் தலை சுமை. இறக்கி வைக்க இரவா தனிமைக்குள் என்ன உண்டு? தவிக்கும் நிலைக்கு நிற்கப் பழக்கும் நிர்மூலம் யாவற்றுக்குமான ஆதாரம். கவிதையின் தலைப்பு பிழைத்தல் நாடகம். ஒரு முகம் மறுமுகமாகும் கணத்தின் மேல் நிற்கிறேன். கையெல்லிய நீர் முற்றாக காணலில் ரேகை வளைவில் மிச்சமிருக்கும் ஈரம் முறை சொல்லி மறுக்கிறது மனதை பல நூறாய் மறிக்க வைத்து. எல்லா தொலைவிலும் தாகம் தந்து செல்லும் நாவறட்சிக்கு பணயம் வைக்கப்படுகிற காலம் திருப்பித் தருவதெல்லாம் இம் கா மு. பிறல்கிறேன். கவிதையின் தலைப்பு உள் உள்ளாக. இருப்பின் வனம் மீது உருள்கிறது நத்தை கூட்டு மனம். கூட்டு மனம் கொண்டு வந்தா தொலைவிற்கு மீள் செல்லாதே. வழியெல்லாம் பள்ளம், வழியெல்லாம் பயணம். பயணம் கை கோர்க்கும் தனிமை கடக்கத் தரும் துணிவிற்குள் ஊமை இருட்டின் ஒற்றை திசையா இலக்கு? நட. நடப்பதில் தெளியும் திசைமேல் கொள்ளும் விசையே பசி. பசிக்கும் கணத்தின் மேல் மேலென உருவம் கொள்ளும் உயரம் உடைபடும் அப்பட்டம் வரையே காற்று. பறக்கும் வரை பசிக்கும் நடை பயணம் கூட்டும் தொலைவுக்குச் செல். நத்தை மனம் உள்குவிய உடையும் உயரம் துணைக்கொள்.